seppankizhangu kara kulambu பண்ண போகிறேன். சேப்பங்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றுறேன் காரக்குழம்புக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல், சின்ன வெங்காயம் 10, பூண்டு ஒரு 10 பல். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நறுக்கின தக்காளி ஆட் பண்ணுவோம். தக்காளி வதங்குறதுக்கு ரெண்டே ரெண்டு உப்பு. தக்காளி வதங்கிடுச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2.5 ஸ்பூன் தனியா பொடி, 1 ஸ்பூன் மிளகா பொடி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பொடி போட்ட பச்சை வாசம் போயிடுச்சு. இந்த புளி கரைச்சி அதை ஊற்றுவோம். குழம்புக்கு தேவையான உப்பு போடுறேன். உப்பு போட்டு ஒரு கொதி வந்தோன்னா சேப்பங்கிழங்கு போட வேண்டியதும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வேக வச்சு கட் பண்ண seppankizhangu போடுறேன். கொஞ்சோண்டு வெல்லம், அப்போ தான் டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பெருங்காயம். நல்லா கொதிக்கட்டும். காரக்குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், seppankizhangu kara kulambu ready.